கன்யானாய நமः, வைராக்கியாய நமः, சத்யாய நமः, தட்சிணோத்தரமத்தியேஷு சாத்தகாய நமः, தாமசாய நமः, நமः மாதனாய நமः, உபயுவாய நமः, கிருஹாய நமः, நமः, யக்ஞாய நமः, ஜெகதயே நமः, கலாய நமः, பிரத்யேகசமாய நமः, நைருத்யானஸ்தனாய நமः, ஈசான்யவர்க்கஸ்தனாய நமः, சக்தியோகாசனாய நமः, வர்த்தனாய நமः, கீதாய நமः, அங்குராய நமः, லாலாய நமः, சத்தகேभ्यो நமः, தலேभ्यो நமः, சுதலேभ्यो நமः, கேசலேभ्यो நமः, அஷ்டபுருவாசாந்தகேசரேஷு இச்சாயே நமः, சாந்தியே நமः, நியாயே நமः, பாதே நமः, வாகீஸ்வர்யே நமः, ஜுவாலித்யே நமः, வாமாயே நமः, ஜேஷ்டாய நமः, கன்யாயே நமः, கன்யாயுதாய ரௌத்ரியே நமः, பத்மாசனாய நமः, பத்மாசனத்தை சூரியலிங்கவேங்காஹராய நமः, சூரியலிங்கமூர்த்தயே நமः, தர்ப்பமஸ்திமாதாய ஓம் ஹமிதானமூர்த்தாயுமாய நமூர்த்தனே தத்புருஷவக்திராய கௌரியே நமः ஸ்தவே மகோரஹృదய கஜாய நமः ஹృదயே வாமதேவ்யாய கணாதிகாய நமः சத்யோஜனமூர்த்தயாய நமः பாவயோः சாங்கவிக்ரமாய நமः மூர்த்தினே கார்த்திகமாய நமः ஸ்தவே வித்யாஹலாய நமः ஹృదயே பிரசன்னாஹலாய நமः நிவர்த்திஹலாய நமः பாதயோः சர்வாங்கேஷு न्यासाय சமர்ப்பயாதே சமர்ப்பயேதுः.
மிகவும் அற்புதமான நம்முடைய கும்பாபிஷேகம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த குடமுழுக்கு விழா.
மகுடமண்டிதாம் ஸ்ரீமரூபசமாதித்தாம் ஏகவக்திராம் சதுர்புஜாம் பிரசனோபேதாம் சர்வாபரணபூஷிதாம் விமானாதிஷ்டிதாம் தேவி பூஜையே ஸ்தூலமத்தியனீய ஓம் வராமரி சுரதேவ்யை நமः வித்யாதேவாய நமः நேத்ராभ्यो நமः கந்தத்வாராந்துராம் ரேஷாநித்யபுஷ்டாங்கரேஷணீ ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் தாபோபக்ஷயே ஸ்ரீயம் ஆவாக்கின ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிவேதன விரோதார்க்கியம் தத்தா தேவி கௌரி ஜெகன்மாதः யாவத் பூஜாவதானகம் தாவத் சம்பீரிபாவேன சூடசமிதிவே பகதார்க்கியம் தத்தா ஹிருதயாய வாமின்யே நமः கரஜே நீலன்யே நமः லதாதிபன்யே நமः கரதாய பாதாங்கே நமः நேத்திரபக்தினே நமः அஸ்திராய காமன்யே நமः ஜீவன்யஸ்ய மூலே நைகத்தைங்காய திருமலஸ்ய கமதேனாபலங்கே குணமுத்ராமுலஸ்ய மகாமுத்ரயா பரமேகத்திய நிஷயா புகண்ட யோகமுத்ராதபலஸ்ய நமஸ்ததா சாஹாந்தேன வாக்கியாகமனார்யானுசாசனாச்சவ ஹேமகந்திக மேகலோபயுருக்கலாಧ್ಯಾಭರಣಾರ விசித்திர வஸ்திராய மனதா பக்தியானவேத்ய ஆத்மாத்மாய நமः வித்யாத்மாய நமः மாயாத்மாய அதிபாய ஓம் பராமரி விஸ்வதேவ்யே நமः அஸ்யன கந்தாபாதகித மனோரதமுத்ராமிதா வெங்கட்டாயகி வீரானமுந்தாய உமாயே நமः தத்துவ குரு நமः அகோரகயாய நமः வாமதேவ்னாம்பிகா கோதாதமூர்த்தி அம்பிகாய நமः ஹృదయాయ வாமின்யே நமः கரதேவி நமः பிரஜாத்மன்யே நமः கவலாய பாதாங்கே நமः நோத்ரலட்சுமி நமः அஸ்திராய காமன்யே நமः பிரவித்யாய நமः பிரவித்யமூர்த்தி நமः நீலகண்யே நமः வாக்கிய அர்ஜுனத்தால் ஏனாங்கதேவதாभ्यो நமः பிரதமார தேவதாभ्यो நமः புத்தியார் தேவதாभ्यो நமः குருவித்யார் தேவதாभ्यो நமः சுபுத்தார் தேவதாभ्यो நமः பஞ்சமார் தேவதாभ्यो நமः வாக்கிய ஆவாகன யோனமுத்ராமிதஸ்யார்ஜ்ய தத்தா ஓம் சகஸ்ரசீஷா புருஷः சகஸ்ராத்மி சகஸ்ரபாத் சபூமன் விஸ்வதோ விருத்தா அபிவஷ்ட பிரசாங்கிலம் புருஷ ஏவேத சர்வம் யத்பூதம் யத்பவ்யம் सुपर्णेनारुरेवति वेदावानस्तंहिमाम् अतो जाताकृष्णपूरुषः पादोः दृष्ट्वा भूतानि कृपातस्यामृतं ददे कृपापूर्णमुतैपुरुषः पादोः स्नेहापमात्मनः ततो विश्वं यक्रामते साधनानधन अधि तस्माः विराडजागत विराजो अधिपूरुषः जातो अव्यरुप्तत तस्वा भूमिमतो पुरः तत्पुरुषेण हविषाः वेदायज्ञमतन्वत वसन्दो अस्यासिदाज्यम् ते स्म विद्मसरस्वतिः सप्तास्यासन् कर्तयः त्रिसप्तसमितकृताः एवायज्ञन्तन्वानाः अपह्नन् पुरुषं पदं तयज्ञं बर्हिः प्रोक्तन् पुरुषं जातमग्रतः।
நாங்கள் மேலே இருந்து பார்க்கிறோம். இன்னும் முந்தானை எடுத்து மூடாம இருக்கிற பாருங்க. அப்புறம் அப்படி ஆளுங்க தான் நிறைய எடுத்துட்டு போறது தோதா இருக்கு. சில பெண்கள் அந்த கோபுரத்தை ஒட்டி இருக்கிற பெண்கள் அழகாக முந்தானையை மூடி இருக்கிறார்கள். அதுக்கு பக்கத்துல நிற்கிறார்கள், கொஞ்சம் இடம் விட்டு இருக்காங்க. தயவு செய்து நாம் வேண்டிய வரத்தை தருவதற்காக செல்லியம்மன் காத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் நாம் எதிர்பார்த்த அதி அற்புதமான கும்பாபிஷேகம் நம்முடைய தமிழருடைய தொன்மை துறைமுகமாகிய தொண்டி கடற்கரை நோக்கி இந்த செல்லியம்மன் காத்து அருமையான கண்களை விரித்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் அந்த கடற்கரை பேறு பெற்றது என்று தெரிகிறது. நம்முடைய தொண்டியை நோக்கி இருப்பதனால் நாமே நம்மையே நோக்கி அந்த செல்லியம்மனுடைய கண்கள் விரிய இருக்கிறது. அதனால் நாமும் தொண்டி எப்படி பேர் பெற்றது அதுபோல் நாமும் பேறு பெற இருக்கின்றோம், பெருமை பெற இருக்கின்றோம். என்ன செய்வோம்? இந்த செல்லியம்மனுக்கே மீண்டும் தொண்டு செய்வோம். அந்த தொண்டு செய்து பழுக்க இருக்கின்றோம். தொண்டு செய்தால் நிச்சயம் நாம் கொண்டு வந்த வினையை அகல அகலக்கலாம் என்று சொல்கிறார்கள். தொண்டு செய்து கண்டு நம்முடைய நிலைமையை நிலைநாட்ட காத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் அற்புதமான அந்த வரிகளை போட்டார்கள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளரறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை என்று அற்புதமான இந்த அழைப்பதில்லை மிக அற்புதமான அந்த பாடலை போட்டிருக்கிறார்கள். ஐந்து கிராமத்தார்களும் மிக மிக தெளிவாக இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக புனிதமாக நடத்தியதனால் தான் மூன்று கருடங்கள் வந்து அந்த கோபுரத்தை வர வந்த அற்புதமான காட்சியை கண்டோம். இறைவனே வந்து நம்மளுக்கு காட்சி வந்து ஆட்சி நம்மளுக்கு பொறுப்பை விட்டு சென்றிருக்கிறார். அதுதான் இப்பொழுது நடந்தது. நான் எத்தனையோ கோயில்கள் கும்பாபிஷேகத்தை பார்த்திருக்கிறேன். இப்படி அற்புதமாக மூன்று கருடங்கள் வந்தது இங்கேதான். அதுவும் கோபுரத்தின் அருகில் கூடிய கூட்டத்தை பார்ப்பதற்காக வந்து அற்புதமான அந்த கண்களை விரித்த காட்சி கண்கொள்ளா காட்சியாயிருக்கிறது. உலகத்திலே இருக்கிற பறவைகளிலே நீண்ட தூரம் பார்க்கக்கூடிய பறவை எது தெரியுமா? அந்த காவல்துறை கண்காணிப்பாளர்கள் செய்வது போல மிக அற்புதமான கண் பார்வை உடைய பறவை நம்முடைய கருடன். அவன் ஒவ்வொருத்தரையும் பார்த்து சென்றிருக்கிறார். நமக்கு இல்லத்தை செல்வமாக்கி இன்னொரு புரிவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார். வேண்டிய வேண்டியாவது எய்தலாம் என்று வள்ளுவன் சொன்னானே, அப்படி நாம் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், துண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பணிய போல நன்னிய நின்று ரசித்திட வேண்டும். கோபுர கலசம் சூரிய ஒளியில் மின்னிக் கொண்டிருக்கிற போல் நம் இல்லமெல்லாம் இல்லை இருக்கிறது. இப்பொழுது சிவாச்சாரியர் அவர்கள் தொடங்குவார்.
தற்சமயம் ஆலயத்தினுடைய பாதமாக விளங்கக்கூடிய சால கோபுரத்திற்கு கும்பாபிஷேகம் முதலாவது நடைபெறும். எல்லாரும் கேட்டு எல்லாரும் அந்த இருந்த இடத்துல இருந்தே பாருங்க, தீர்த்தம் தெளிக்கிறதுக்கு தனியா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. யாரும் முந்திரிச்சிட்டு போக வேண்டாம். சாலகோபுரம் ஆலயத்தினுடைய பாதமாக விளங்கக்கூடியதான சாலகோபுரம் நேற்றே சொன்னோம். சீக்கிரமே அந்த இடத்துல வந்து ராஜகோபுரம் அமையணும். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்க, சுவாமி சீக்கிரமே ராஜகோபுரத்தை அமைச்சு தரணும் அப்படின்னு பிரார்த்தனை உண்டு. முதலாவதாக அம்பிகையுடைய சாலகோபுர விமானத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
ஓசக்தி குலவருங்க, எல்லாரும் குலவருங்க. ஓசக்தி ஓம் சக்தி ஓம் கும்பாபிஷேகம். அந்த ஓசக்தி நடந்து கொண்டிருக்கிறோம். அது நிறைவேற்றவனே இங்கே அற்புதமாக இங்கே நடந்து இருக்கிறது. அது மீண்டும்
யாரும் முந்தியடிச்சு வர வேண்டாம், தீர்த்தம் தெளிக்க ஏற்பாடு பண்ணிக்கலாம். யாரும் முன்னாடி வர வேண்டாம். இருந்த இடத்துல இருந்து தரிசனம் பண்ணுங்க. நீங்க எல்லா கலசத்தையும் தரிசனம் பண்ணணும்
இப்பதான் நீங்க சரியா இருக்கணும்.
அப்படிங்கிறக்காக தனித்தனியா பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரே நேரத்தில் பண்ண முடியாம இல்ல. எல்லாரும் எல்லா அபிஷேகத்தையும் பார்க்கணும்.
அப்படியே நில்லுங்க. நீங்க போய் முண்டி முண்டிக்கு தலையை கொடுக்காதீங்க.
இருந்த
தலையை கொடுத்து உங்க நகையை தொலைச்சிடாதீங்க. தயவு செய்து சொல்றேன், தலையை கொடுத்து உங்க நகையை தொலைச்சிடாதீங்க. இந்த பயம் தான் உங்களுக்கு ஏதாவது. நீங்க அப்படியே நில்லுங்க. உங்களுக்கு இந்த பேர் மூலம் வந்து எல்லாருமே தெளிக்க போறோம். பேர் மூலம் உங்களுக்கு எல்லா எல்லா இதுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
அடுத்ததாக
உங்களுக்கு பேர் மூலம் எல்லாம் கிடைக்கும். அப்படியே நில்லுங்க. தயவு செய்து சட்டையை கொடுத்து நகையை தொலைச்சிடாதீங்க.
அடுத்ததாக அழகையா விமான கலசத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அழகையா கருப்பர் காளி விமானத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. யார் முந்திரிச்சு வர வேண்டாம், இருந்த இடத்துல இருங்க. கலசத்துல அபிஷேகம் பண்ற கண்ணால பார்த்து தரிசனம் பண்ணுங்க.
அழகன் பேர் அழகன் என்று சொல்வார்கள். அழகன் என்றால் திருமாலை குறிக்கும். அந்த திருமால் நம்மளுக்கு கருடனாக காட்சி தந்தார். இப்படி அழகனுக்கு அழகனுக்கு இப்பொழுது கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் என்று சொல்வார்கள். அந்த அழகன் என்னுடைய பேர் அழகன் என்று நம்முடைய ஐந்து கிராமத்து மக்களும் நம்முடைய குலதெய்வ மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த அழகனுக்கு இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பேரழகன் இருப்பான். அவன் தான் இந்த பேரழகன். அவனுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. இப்பொழுது ஒவ்வொரு ராஜகோபுரத்தை மிக அற்புதமாக அந்த பேரழகனுடைய கும்பாபிஷேகம் நடந்து பக்கத்திலே கருப்பனுக்கும் கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அதை அடுத்து தொடர்ந்து நம்முடைய அம்பிகை செல்லியம்மனுடைய கருவறை கோபுரம் என்று சொல்வார்களே, நீண்ட கோபுரமாக இருக்கிற அந்த கோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். நாமெல்லாம் கோடி புண்ணியத்தை பெறுவதற்காக காத்துக் கொள்கிறோம். இப்பொழுது கருப்பனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. பாருங்கள், எவ்வளவு கோபுர பார்க்கிற கருப்பனுக்கு கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிற காட்சி.
கருப்பண்ண சுவாமியே நமோ நமः. கருப்பண்ண சுவாமி காளியம்மன் விமானத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. எல்லாரும் அங்கிருந்து தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததாக நிறைவாக அம்பிகையினுடைய விமான கலச
என்று சொன்னது போல பகவான் வட்டமிட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான வேளையிலே இப்பொழுது நம்முடைய ஆதி தெய்வமாகிய செல்லியனுடைய கோபுரத்தினுடைய கலசங்களுக்கு நீரை தெளிக்கின்ற காட்சி நின்று கொண்டிருக்கிறோம். எத்தனை பேருக்கு கிட்டும் இறையருள் ஆன்ம சாந்தி என்று சொன்னார்களே, எங்களுக்கு இறையாத கண்ணை கொடுவாய் இறைவா என்று வேண்டிக் கொண்டிருக்கிற நிலைமையை நாங்கள் காத்துக் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது செல்லியனுடைய கோபுரத்தினுடைய கலசங்களுக்கு அந்த புனித நீரானது அந்த சிவாச்சாரிகள் மந்திரங்கள் ஓதி அதை குரு ஏற்றிருக்கின்ற அந்த நீர் குடங்களை தூக்கி இப்பொழுது கும்பாபிஷேகம் செய்ய இருக்கிறார்கள். எல்லோரும் குலவேறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி பராசக்தி
மூலத்தார் அம்பாள் விமானத்திற்கு கும்பாபிஷேகமாக நடைபெறுகிறது. சித்தர்கள் தரிசனம் செய்யுமாறு கேட்டுக் கொள்கிறோம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
அக்னோர் பாரத்யாம் மூலத்தார் அம்பாள் விமானத்திற்கு கும்பாபிஷேகமாக நடைபெறுகிறது.
அப்படியே
சித்தர்கள் தரிசனம் செய்யுமாறு கேட்டுக் கொள்கிறோம்.
அப்படியே பாத்துக்க.
தஸ்மை தேவாரா
கூட்டம் அதிகமா இருக்கு, சொல்றத கேட்டுக்கங்க. பின்னாடி போங்க அப்படியே.
பொருளை பத்திரமா பாத்துக்கிறேன். சேலை கந்தாணி ஓடிக்கிறீங்க, நகையை பத்திரமா பாத்துக்கிறேன். எல்லாரும்
தீர்த்தம் கும்பாபிஷேக தீர்த்தம் தெளிக்கப்படுது.
எல்லாருக்கும் தெளிக்கப்படுகிறது. அப்படியே போருங்க, அப்படியே போருங்க. உங்களோட பொருளை பத்திரமா பாத்துருங்க. மீண்டும் மீண்டும் காவல்துறை சார்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். உங்களோட பொருளை பத்திரமா பாத்துருங்க. நம்ம எல்லாருமே டோட்டலா எல்லாருக்கும் தெளிக்க பெரிய விழாவது தெளிக்கப்படுகிறது. அங்கங்கே கண்டுக்கிறீங்க. அவங்க பொருளை பத்திரமா பாத்துருங்க. அந்த வாசலை பார்த்து பக்கத்துல ஒரு அம்மா ஒரு வாரம் அடிக்கிற பாத்துக்காதீங்க. இங்க இருந்து கழிக்கிறப்பா
போவா.
அதுதான் முக்கியம். என்ன கூட்டம் போல பொருளை விட்டுறாதீங்க. ஒரு அம்மா புனித நீர் அம்மா, நீங்க உங்க கழுத்து மேல யாரும் கை வைக்கிறாரோ என்ன பாத்துக்கங்க. உங்க பொருளை பத்திரமா பாத்துக்கங்க. காவல்துறை சார்பாக உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். இந்த நேரம் வந்து நீங்க கவனமா இருங்க. கூட்ட நெரிசல்ல போகாதீங்க. உங்க பொருளை தொலைக்காதீங்க. பழைய கொண்டாந்து கணக்கு நம்ம நிறைய பேர் இருக்காங்க. மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக்கிறோம். பத்து நிமிஷம் லேட்டானா பரவாயில்ல. ஒரு அக்காவும் நகையை வந்து கையில அப்படியே புடிச்சுக்கிட்டாங்க. அப்படி நகையை கையில புடிச்சுக்கிறீங்க. சேலை கல்யாணம் எடுத்து மாத்திக்கிறீங்க. உங்களோட பொருளை பத்திரமா பாத்துக்கிறீங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகமா இருந்தா அருகே இருக்க ஒரு காவல்துறை போறீங்க. கூட்ட நெரிசல கொண்டு போகாதீங்க. அங்கங்க நிறுத்துங்க. அம்மா அம்மா நான் போமா அம்மா எல்லாருக்கும் தெளிவாகணும்.
ஆராதனை நடைபெறுகிறது. மகா கும்பாபிஷேக தீப ஆராதனை கையெடுத்து பராசக்தி
பத்து நிமிஷம் லேட்டானாலும் பரவாயில்ல, கூட்டமா போகாதீங்க.
தீப ஆராதனை
கூட்ட நெரிசல நிக்காதீங்க.
செல்லுடைய
உங்க பொருள் போனா திரும்ப கிடைக்காது. அதை பாத்துக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு பவுன் ஒரு லட்சம் ரூபாய் வச்சுட்டு ஒரு பொருளை ஏமாத்தாதீங்க. தயவு செய்து சொல்றோம். காவல்துறை சார்பாக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம்.
இந்த மகா கும்பாபிஷேகத்தில் காண வருகின்ற அத்தனை பக்த கோடிகளுக்கு எங்களது காவல்துறை சார்பாக சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்து
கூட்ட நெரிசல்ல போகாதீங்க. நின்று எட்டு நிமிஷம் லேட்டா போனா கூட பிரச்சனை இல்லை. உங்க பொருளை பத்திரமா பாத்துக்கோங்க. தயவு செய்து சொல்றேன், எதுவும் போடாதேப்பா. இப்ப நீங்க எதுவும் போட்டீங்கன்னா அது நான் வந்துட்டு ஐம்பது பேர் கூட்டு போய் யாரும் முடிச்சுருவாங்க.
பல்லாண்டு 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 வாழ
இப்ப எதுவும் போடாதீங்க, உள்ள போய் பாத்துருவாங்க.
ஆரோக்கியங்களையும் பல நலன்களையும் பல செல்வங்களையும் செல்வ செழிப்புள்ள சீமான்களாகவும் வாழ
ஏன் பூவை பிக்காதீங்க? தயவுசெய்து பூவெல்லாம் பிக்காதீங்க.
செட்டியாத்தா அவர்கள்
அப்படியே மெதுவா இறங்குங்க, மெதுவா இறங்குங்க.
அமைதியாக நீங்கள் அனைவரும் அமர்ந்திருந்து அருள்மிகு செல்லியம்மனுடைய
ஆ
போடாதீங்க, தயவுசெய்து போடாதீங்க.
ஆ போ.
மாலை பாக்குற பேரை பாத்துட்டு பாக்கெட்ல வச்சு வச்சுக்கப்பா.
கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் பிரசாதம்
சாமிக்கு உள்ள மாலை பிக்க போட்டா தான் என்ன நடக்குது?
யாகத்துக்கு பரவாயில்ல,
அன்னதானத்தில்
சாமியை வந்து தூரத்துல இருந்து நம்மளுக்கு எல்லா அருளும் கிடைக்கும்.
நல்லது. ஏன்?
கூட்ட நெரிசல்ல போய் நம்ம எதுவும் தோற்றுறாதீங்க.
ஆ?
சிவப்பு நூல் புடவைடா.
நல்லது தானே.
அமைதியா போங்க.
அம்பாளுக்கு உக அம் அம்பாளுக்கு உகந்தது.
காவல்துறை சார்பாக மீண்டும் உங்களை தெரியப்படுத்திக்கிறோம்.
அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம்.
கூட்ட நெரிசல்ல போய் உங்க நகையை எதுவும் தொலைச்சிடாதீங்க.
கரெக்டா அந்த நேரம் கொண்டாந்து நான்
அந்த யாகத்துக்கு சேர்த்துருக்கேன் எல்லாம் நல்லது.
அது மாதிரி அன்னதானம் நடக்குது.
என்னமா நம்ம பூசை போடணும், அவனுக்கு பிள்ளை வரக்கணும்.
அந்த அன்னதானத்துக்கு சிறப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்காங்க.
அவ்வளோ நல்லபடியாக நடக்கும்.
பொறுமை காத்து மெதுவா போங்க.
நேற்று தான் அருவம் சொன்னாங்க.
அங்கேயும் போய் கூட்ட நெரிசல்ல போய் எந்த பொருளையும் தொலைச்சிடாதீங்க.
ஆ சரி சரி சரி.
காவல்துறை சார்பாக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம்.
அதோட கொடுத்தவனே இங்க வந்திருக்கேன் நான்.
உங்களை பாதுகாப்பு காத்து
அதான் வ- அதான்
என்னம்மா அதான் வேண்டிக்கிறேன், நீ வர்ற பயணத்துல நல்லா செய்வேன்.
ஆங்காங்கே காவல்துறை பணியாளர் அமைக்கப்பட்டுள்ளது.
வேண்டிக்கிறேன். நல்லா சிறப்பாக நடக்கும்.
கூட்ட நெரிசல்ல மட்டும் போகாம அமைதி காத்து ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம்
சிறப்பாக இருக்கும்.
பிறந்ததுக்கே இப்ப பார்த்தா புடவை யாகத்துக்கு போயிருக்கு.
அமைச்சிருக்காங்க. யாரும் வந்து அந்த கூட்டத்துல போய் உங்களோட உரிமைகளை தொலைச்சிடாதீங்க.
சும்மா வருவேன், அர்ச்சனை பண்ணுவேன், சாமி கும்பிடுவேன், பால் வாங்கி கொடுப்பேன்.
பொறுமை காத்து அன்னதானத்தில் வந்து கலந்து கொள்ளுமாறு
ஆ
புடவைங்கிறது எல்லா சாமிக்கும் எடுத்து கொடுத்துட்டேன்.
காவல்துறை சார்பாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இவனுக்கு பிறந்த சாமிக்கு யாகத்துக்கு போயிருக்கு.
அந்த விளம்பரம் பண்றவங்க மூலஸ்தானத்துல
ஆ அப்பா
அதான் நான் அவர்கிட்ட கேட்பேன்.
முதல் சொல்லுங்க. நிர்வாகஸ்தர்கள் அனைவரும் ஆலயத்துக்குள்ளே
நான் வரேன் வரேன் நிமிஷம் வரேன்.
பொருளை பத்திரமா பாத்துக்க. ஏ பாட்டு, பாட்டு வந்துட்டே சொல்றேன்.
நீ மட்டும் தான் வந்திருக்கியா?
நீ எங்களுக்கு ஒரு தம்பியை பார்க்காம உன் நகையை பார்க்காம நகையை வந்து கொடுத்துட்டு இருக்காத.
செய்து
ஆ இல்லை ஃப்ரீயாக தான் வந்திருக்கேன்.
அதாவது பொருளை
நன்கொடை
இங்கே இருக்கு.
வராது.
வழங்க
ஒரு ரூபாய் பத்திரம் ஒரு லட்சம் ரூபாய் போச்சு பாத்துக்க.
தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
திரும்ப கிடைக்காது. வீட்டுக்கு போனா அப்புறம் மறந்து வாங்க திட்ட வாங்கிடுவாங்க.
நன்கொடை வழங்குமாறு அன்போடு
பொருளை தெரிஞ்சுக்க.
அனைத்து அன்பு உறவுகளுக்கும்
கேட்டுக்கொள்கிறோம்.
அப்பா ஆட்டா என்ன சொல்றேன்,
வணக்கம்.
உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
சாமியை கும்பிட்டு எடுத்து வந்தாலே போதும்.
நன்றி, வணக்கம்.
அங்க உங்களோட உடம்பை பாருங்க.
வழங்குவது என்பது அரிய வாய்ப்பாகும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி அத்தனை பேரும் உங்களால் முடிந்த
நம்ம பொருள் பத்தி நம்ம பாருங்க. அப்படியே போங்க. கூட்டம் உள்ள மாதிரி உள்ள போறது உள்ள போடுங்க. யாரும் கூட்ட நெரிசல போவீங்க.
உங்களுக்காக விழா குழுவினரும்
ட்ரோன் வந்து அங்கங்க வந்து தண்ணியில புனித நீராடல வந்து தெளிச்சுட்டே இருப்பாங்க. சுத்தி சுத்தி வருவாங்க. நீங்க புனித நீரை வந்து வாங்க, அப்படியே நில்லுங்க. உங்க தேடி நீங்க தேடி போங்க. மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். ட்ரோன் மூலம் நல்லா ஏற்பாடு பண்ணிருக்காங்க ஐந்து கிராமத்தாரோட. உங்களுக்கு வந்து நீங்க நிக்கிற இடத்துக்கே ட்ரோன் மூலம் வந்து வந்து புனித நீரை வந்து வந்துட்டே இருக்கும். நீங்க தேடி போக வேணாம். உங்களை தேடி வந்து புனித நீரானது வந்துட்டே இருக்கும்.
அனைத்தும் ட்ரோன் இருக்கிறது உண்மையான புனித நீர் மட்டுமே.
எல்லா இடத்துக்குமே தெளிக்கப்படும்.
ஆகவே அதுக்குரிய
எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் அந்த ஒரு இடத்தை தாண்டதுக்கான இட வசதி இருக்கு. அதுக்கான ஏற்பாடு ஐந்து கிராமத்தில் பண்ணியிருக்காங்க. நீங்க நீராக வந்து தெளிக்கப்படும். நீங்க போய் உங்களுக்கு அவசரப்பட்டு கொடுத்து உங்க பொருள்களை தொலைச்சாங்க.
இங்கே வருகின்ற பக்தர்களுக்கு ஒரு அன்பான இங்கு வருகின்ற அனைவரும்
சாமி கும்பிட முடியாது, வரல போகணும் வீட்டுக்கு.